சற்றுமுன் வெளியான தகவல், 60 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு கை கொடுக்கும் திட்டம், மக்கள் மகிழ்ச்சி. அது தான் பார்க்க போகிறோம். நீ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. சீனியர் சிட்டிசன்களுக்கு பல்வேறு விதமான நலத்திட்ட உதவிகளை அரசு செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் அடல் வியோ அபியுதய யோஜனா என்ற திட்டம் மூத்த குடிமக்களுக்கு உதவும் விதமாக உள்ளது. ஆதரவற்ற 60 வயதுக்கு மேற்பட்டவர்கள் இந்த திட்டத்தின் பலனை பெறலாம். மூத்த குடிமக்களுக்கு பல்வேறு விதமான நலத்திட்ட உதவிகளை அரசு சார்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. வயதான பின் நிம்மதியான வாழ்விற்காக மருத்துவம், பொருளாதாரம் போன்ற வசதிகளை மேம்படுத்த ஒன்றிய மாநில அரசுகள் கவனம் செலுத்தி வருகிறது. அந்த வகையில் மத்திய அரசு அடல் வியோ அபியுதய யோஜனா திட்டத்தை மூத்த குடிமக்களுக்காக செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. முழு லிங்க் கீழே கிளிக் பண்ணி பாருங்க.